கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் திமுக நகர கழகம் சார்பாக இரண்டு கோஷ்டிகள் ஆள் உயர மாலையை அண்ணா சிலைக்கு அணிவித்து இரு கோஷ்டிகளாக கொண்டாட்டம். இந்நிலையில் வால்பாறை மையப் பகுதியில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு நகர கழக செயலாளர் குட்டி என்ற சுதாகர் மற்றும் நகர மன்ற தலைவி அழகு சுந்தரவல்லி, அம்பிகை, சுப்பு, ஈகா பொன்னுச்சாமி, பிரபாவதி உள்ளிட்ட குழுவினர் ஒரு பகுதியாகவும், தற்போது கடந்த இரண்டு மாதமாக கோவை மாவட்ட திமுக பொறுப்பாளராக பொறுப்பு வகித்துள்ள திப்பம்பட்டி ஆறுசாமி, முன்னாள் நகர மன்ற தலைவரும் முன்னாள் திமுக நகர செயலாளருமான கோழிக்கடை என் கணேசன் மற்றும் எல் பி எப் தொழிற்சங்க தலைவரும் வழக்கறிஞருமான வினோத்குமார், வார்டு கவுன்சிலர் ரவிச்சந்திரன், மகுடீஸ்வரன், இந்துமதி உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் மறுபுறம் அவர்களும் மாலையை வாங்கிக் கொண்டு அதே அண்ணா சிலைக்கு வந்து அண்ணாவுக்கு மாலை அணிவித்து கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிலையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதால் இரு கோஷ்டிகள் காரணமாக திமுக பின்னடைவு சந்திக்கும் என சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். மேலும் வால்பாறை பகுதியில் திமுக ஆட்சியில் பொதுமக்களுக்கான எந்தவித வளர்ச்சிப் பணியும் நடைபெறாமல் இருப்பதால் கழகத் தொண்டர்களும் பொதுமக்களும் திமுகவை வரும் சட்டமன்றத்தில் ஆதரிப்பார்களா என கேள்விக்குறியாக உள்ளது.